அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடு தான் சொல்ல போறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி வைகாசி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் June பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று பௌர்ணமி. அதே போல பௌர்ணமி கிரிவலம் கருத்தில் கொள்ளுங்க. அதே போல சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தொன்பது வரை அனுசம், பின்பு கேட்டை. திதி இன்று பிற்பகல் பன்னெண்டு இருபத்தஞ்சு வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் வந்து சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அஸ்வினி பரணி. சந்திராசனை பொறுத்து மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். இப்போ அஸ்வினி பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராசம் இருப்பதால் இந்த மேச ராசி மேச லக்னம் மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். வண்டியை இயக்கி கொண்டு எக்காரத்து கொண்டும் மொபைல் போனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடிக்குதா பார்த்து தான் வண்டி எடுக்கணும். கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது டு எட்டு முப்பது, மாலை நாலு முப்பது டு அஞ்சு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, மாலை ஏழு முப்பது டு எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தால் சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தினா மிகவும் சிறப்பு. மிக விரைவில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. ராகு காலம் மாலை மூணு டு நாலு முப்பது, யமகண்டம் காலை ஒன்பது டு பத்து முப்பது, குளிகை மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த குளிகை டைம்ல எந்த நல்ல காரியமும் சரி கெட்ட காரியமும் சரி செய்தா அது பின்விளைவுகள் பயங்கரமா இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. நல்லதே நினைத்து நல்லதே செய்தாலும் அது நம்மளுக்கு கெடுதலே முடியும். அதனால் குளிகை டைமை நல்ல காரியமும் சரி கெட்ட காரியமும் சரி தவிர்க்கணும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. சூலம் வந்து வடக்கு. சூலம்னா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது. அது இன்று வடக்கு சைடு பார்த்து ஏற்றணும். அப்போதான் நம்மளுக்கு அதோடைய நீங்கள் ஒரு வேண்டுதலை வைத்தீங்கன்னா அதோடைய வேண்டுதலுடைய பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணி எழுதி வச்சது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.